நம் நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கடந்த 7ஆம் தேதி அதிகாலை முதல் 10ஆம் தேதி மாலை 5 மணி வரை மொத்தம் 87 மணி நேரம் தீவிரமாக சண்டை நடந்தது. இதில் பாகிஸ்தானை நம் நாடு பந்தாடியது. பாகிஸ்தானின் பயங்கரவாத முகாம்கள், விமானப்படை தளங்கள் அழிக்கப்பட்டன. இந்த நிலையில்தான் இந்தியா Pakistan இடையேயான 87 மணி நேர சண்டையில் இரண்டு நாடுகளுக்கும் இடையே எவ்வளவு இழப்பு ஏற்பட்டது என்பது பற்றி பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த சண்டையில் Pakistan பலமாக வாங்கி கட்டி கொண்டது. இதற்கு காரணம் சென்டர் ஆஃப் கிராவிட்டி என்னும் கோட்பாட்டை தவறாக Pakistan குழப்பிக் கொண்டதுதான் என்று இந்திய விமானப்படையின் முன்னாள் போர் விமானி கூறியிருக்கிறார். அது பற்றியும் பார்க்கலாம். இந்தியா Pakistan இடையே ஏற்பட்ட 87 மணி நேர மோதலில் இரண்டு நாடுகளுக்கும் ஏற்பட்ட செலவு மற்றும் சேத மதிப்புகள் குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி நம் நாட்டை விட Pakistan தான் அதிக இழப்பை சந்தித்துள்ளது. மொத்தம் 29,000 கோடிக்கு Pakistan இழப்பை சந்தித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பாகிஸ்தானை எடுத்துக்கொண்டால் நம் நாட்டை தாக்க ஏவுகணை, ட்ரோன்கள் மற்றும் போர் விமானங்களை பயன்படுத்தியது. விமானப்படைக்குத்தான் அதிக இழப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. F-16 வகையை சேர்ந்த 52 போர் விமானங்கள் நம் படையால் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது. Think tank Chakra Dialogues Foundation தெரிவித்துள்ளது. மேலும் 35 மில்லியன் மதிப்புடைய சாப் எரி ஐ AWACS வழிகாட்டு விமானத்தையும் இழந்திருக்கிறது Pakistan. மேலும் 8 மில்லியன் மதிப்பு கொண்ட 2 ஷாஹின் கிளாஸ் ஏவுகணைகளையும் நம் நாடு தாக்கி அழித்திருக்கிறது. அது மட்டுமின்றி $35 மில்லியன் மதிப்புடைய IL-78 refuelling tanker, 6 million மதிப்பு கொண்ட துருக்கி நாட்டின் பேராக்டர் TB2 ட்ரோன்கள் ஆகியவற்றை அழித்திருக்கிறது. அதேபோல சர்கோதா விமான தளத்தில் நம் நாடு நடத்திய தாக்குதலில் 100 மில்லியன் அமெரிக்க டாலருக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. மொத்தமாக பார்த்தால் இந்தியா நடத்திய தாக்குதலில் Pakistan 29,000 கோடிக்கு சேதத்தை சந்தித்திருக்கிறது. அதேபோல பாகிஸ்தானை ஒப்பிடும்போது நம் நாட்டுக்கு பெரிய அளவில் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. இதற்கு முக்கிய காரணம் நம் நாடு பயன்படுத்திய ரஷ்ய தயாரிப்பான S-400, உள்நாட்டு தயாரிப்பான ஆகாஷ் விண்வெளி பாதுகாப்பு அமைப்புகள் உள்பட பிற வான்வெளி பாதுகாப்பு அமைப்புகள்தான். இந்த அமைப்புகள் துல்லியமாக செயல்பட்டு பாகிஸ்தானின் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை வானத்திலேயே அழித்தது. இதனால் நம் நாட்டுக்கு பெரிய அளவில் சேதம் ஏற்படவில்லை. நம் நாட்டின் ரஃபேல் போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக Pakistan கூறினாலும் அதற்கு எந்த ஆதாரங்களும் இல்லை. இது பற்றி ஆதாரம் கேட்டதற்கு Pakistan பாதுகாப்புத்துறை அமைச்சர் குவாஜா அசிஃப் சமூக வலைதளங்களில் ஆதாரங்களை தேடுங்கள் என கூறியிருந்தார். இது பாகிஸ்தானின் பொய்யைத்தான் காட்டுகிறது. இந்த 87 மணி நேர சண்டையில் நம் நாடு Pakistan தாக்குதலில் பெரிய இழப்பை சந்திக்காவிட்டாலும் கூட பல கோடிகளை அந்த நாட்டின் மீது தாக்க பயன்படுத்தியுள்ளது. குறிப்பாக நம் நாடு 15 பிரம்மோஸ் ஏவுகணைகளை பயன்படுத்தியுள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது.
இந்த ஏவுகணைகளை பயன்படுத்தி நம் நாடு Pakistan மீது தாக்குதல்களை நடத்தியது. இதில் ஒரு ஏவுகணை தயாரிக்க 34 கோடி செலவாகும். அப்படியென்றால் 15 ஏவுகணைகளை நம் நாடு பயன்படுத்தி உள்ளது எனும்போது அதற்கு மட்டும் 510 கோடி ரூபாய் வரை செலவு ஏற்பட்டிருக்கும். அதேபோல பிறவற்றுக்கும் நம் நாடு பல கோடிகளை செலவு செய்து பாகிஸ்தானை கதறவிட்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் இந்தியாவுடன் நடந்த சண்டையில் Pakistan பலமாக வாங்கி கட்டி கொண்டது. இதற்கு காரணம் சென்டர் ஆஃப் கிராவிட்டி என்னும் கோட்பாட்டை தவறாக குழப்பிக் கொண்டதுதான் என இந்திய விமானப்படையின் முன்னாள் போர் விமானி கூறியிருக்கிறார். அது பற்றியும் பார்க்கலாம். Pakistan பலத்தையும் பலத்தின் மையத்தையும் தவறாக குழப்பிக் கொண்டது. பலம் என்பது வேறு, பலத்தின் மையம் என்பது வேறு என இந்திய விமானப்படையின் ஓய்வு பெற்ற போர் விமானியும் முன்னாள் குரூப் கேப்டனுமான அஜய்குமார் அஹ்லாவத் தெரிவித்துள்ளார். அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த ஜெனரல் கார்ல் வர்ன் அவருடைய சென்டர் ஆஃப் கிராவிட்டி கோட்பாடு போர்க்காலங்களில் மேற்கோள் காட்டப்படுவது வழக்கம். முதலில் நாம் எதிரியை ஒரு அமைப்பாக பிரித்து புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அமைப்பின் அடிமட்டம், அதாவது மொத்த அமைப்புக்கும் வலு கொடுக்கும் வழிகாட்டும் இடம் எது என்பதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இதைத்தான் ஆங்கிலத்தில் சென்டர் ஆஃப் கிராவிட்டி என சொல்வார்கள். அந்த இடத்தை அழிப்பதன் மூலம் ஒட்டுமொத்த அமைப்பையும் நம்மால் பலவீனப்படுத்த முடியும். இந்த கோட்பாடு அதைத்தான் சொல்கிறது. கல்ஃப் போரில் பாக்தாத் நகர் கைப்பற்றப்பட்டதும் ஈரான் தோல்வியை தழுவியது. இது இந்த கோட்பாட்டுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்திய ராணுவம் இந்த கோட்பாட்டை பின்பற்றியது. அவர்கள் ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்த முயற்சித்தார்கள். ஆனால் முக்கிய இலக்குகளை குறிவைக்கவில்லை. அதே போல நாம் தாக்கியது அனைத்தும் அவர்களுடைய முக்கிய இலக்குகள். எனவேதான் அவர்களால் பலமாக நம் மீது எதிர்த்தாக்குதலை நடத்த முடியவில்லை. Pakistan அவர்களது பலத்தை பாதுகாக்க தவறிவிட்டனர். இந்தியாவின் வான் பாதுகாப்பு அம்சமான S-300க்கு சமமான HQ-16 எனும் வான் பாதுகாப்பு அமைப்பை Pakistan வைத்திருந்தது. அது 300-லிருந்து 400 கிலோமீட்டர் தூரம் வரை இலக்கை தாக்கும் திறன் கொண்டது. ஆனால் அதனுடைய சென்சார் அழிக்கப்பட்டதுமே அதனால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் போய்விட்டது. ஆக இதில் சென்டர் ஆஃப் கிராவிட்டி என்பது வான் பாதுகாப்பு அம்சத்தின் சென்சார் தான். ஆனால் Pakistan அதை வலிமையுடன் சேர்த்து குழப்பிக் கொண்டது. இந்தியாவை பொறுத்தவரை ரஃபேல் விமானங்கள் நம் பலத்தின் மையம் கிடையாது. அது வெறும் பலம் மட்டும்தான். ஒரு பேச்சுக்கு Pakistan திறமையாக செயல்பட்டு 2-3 ரஃபேல் விமானங்களை அழித்தது என்றாலும் கூட எங்கள் தாக்குதலின் வீரியம் குறையாது. இன்னும் தெளிவாக சொல்ல போனால் நம்மிடம் இருக்கும் அதிநவீன வான் பாதுகாப்பு அம்சமான S-400ஐ Pakistan அழித்தாலும் கூட நம்முடைய தாக்குதலின் வீரியம் என்பது குறைந்து விடாது என கூறியிருக்கிறார்.
Subscribe to Oneindia and never miss an update.